அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஞாயிற்றுக்கிழமை எழுதிக்கணும், ஞாயிறு. அதுக்கு அடுத்தபடி திங்கள், அப்புறம் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. இதெல்லாம் மிகப்பெரிய சூட்சுமம் அடங்கியிருக்குது. இதான் ஜோதிடத்தினுடைய பலன் பார்க்கறதுக்கு ஒரு மிக அற்புதமான வழிமுறைகள். இது இல்லாமல் நம்ம பலன் பார்க்க முடியாது. எழுதிட்டிங்களா? 7 நாட்கள் எழுதிட்டிங்களா? என்ன நாள்? அதாவது ஞாயிறு 1, திங்கள் 2. யாரோ இன்னொருத்தர் உள்ள லைன் வராங்க, அனுப்பியிருந்தீங்களா யாரோருத்தருக்கு?
சிவகாமி அம்மான்னு
சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல வரட்டும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த சனிக்கு அடுத்தது ஒரு நாள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம வாரத்தில் 7 நாள் தான் நம்ம எல்லாருமே ஜோதிடத்தில் சொல்லிட்டு இருக்கிறோம். உலகம் பூரா அதை தான் கடைபிடிக்குது. ஏன்னா இன்னொரு நாள் இருக்குது, அதுதான் மிக ரகசியமான நாள், கரி நாள்னு பேர். என்ன நாளுங்க? ஆமாம், இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கரி நாள் கேள்விப்பட்டிருக்கீங்க, அது எப்படி வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. சரி, இப்போ இந்த ஞாயிறுன்னு போட்டீங்க பாருங்க, அதான் வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து அஸ்வினின்னு எழுதிக்கங்க. எழுதிட்டீங்களா? அதுக்கு அடுத்த நாள் அப்படியே அஸ்வினிக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்? திங்கக்கிழமை பரணி எழுதிக்கங்க. அப்படியா? செவ்வாய்க்கிழமை, அதுக்கு அடுத்து என்ன நட்சத்திரம்? கிருத்திகை. செவ்வாய்க்கிழமை அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை என்ன நட்சத்திரம்? ரோகிணி. வியாழக்கிழமை என்ன நட்சத்திரம்? ரோகிணிக்கு அடுத்து என்ன வருங்க? மிருக சீரிசம் எழுதிக்க. ஆமாம், மிருக சீரிசம். வியாழக்கிழமை அடுத்து என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன வருங்க? திருவாதிரை.
திருவாதிரைக்கு அடுத்து சனிக்கிழமை என்னங்க? புனர்பூசம். அதுக்கு அடுத்ததுங்க என்ன? புனர்பூசத்துக்கு அடுத்து என்ன கிழமைங்க? பூசம் என்ன எத்தனாவது கிழமை வருது? என்ன கிழமை வருதுங்க? சனிக்கிழமை.
கரிநாள்.
கரிநாளுங்கிறது பூசம். நல்லா எழுதிட்டீங்களா? ஞாயிறு என்ன எழுதிக்கிறீங்க? ஞாயிறு அஸ்வினி. இல்லை, அஸ்வினி. ஞாயிறு வந்து அஸ்வினி முதல் நட்சத்திரம். ரெண்டாவது பரணி, மூணாவது கிருத்திகை, நாலாவது ரோகிணி, அஞ்சாவது மிருகசீரிசம், ஆறாவது என்னங்க? திருவாதிரை, ஏழாவது,
உணர்வு.
எட்டாவது பூசம், அது கரிநாள்னு பேர். அதுக்கு அடுத்தது அதுக்கு எட்டாவது ஒன்பதாவது. அப்படியே நீங்கள் பூசத்துக்கு அடுத்தபடி அப்படியே ரொட்டீனாக மறுபடியும் அதே தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து என்ன நட்சத்திரம்? பூசத்துக்கு அடுத்தபடி என்ன நட்சத்திரங்க? ஆயில்யம். ஆயில்யம் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். அப்படியே ஞாயிற்றுக்கிழமை எழுதுங்க. அடுத்து ஆயில்யம் ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை ஆயில்யத்துக்கு அடுத்தபடி என்ன நட்சத்திரம்? மகம். அதுக்கு அடுத்தபடி மகத்துக்கு அடுத்தபடி பூரம்.
பூரம்.
ம் ம் அப்படியே ரொட்டீனாக எழுதிட்டு வாங்க. நாலு லைன் வரிசை எழுதிட்டு வாங்க. அப்படியே அந்த எழுதிட்டீங்களா? அதாவது அப்படியே அதே கன்னி ஆயில்யம், அதுக்கு அப்படியே மகம், பூரம், பூரத்துக்கு அடுத்தபடி உத்திரம், உத்திரத்துக்கு அடுத்தபடி அஸ்தம், அஸ்தத்துக்கு அடுத்தபடி சித்திரை, சித்திரைக்கு அடுத்தபடி சுவாதி, சுவாதிக்கு அடுத்தபடி விசாகம். அதோட ஒரு முடிஞ்சிடும். அப்படியே ரொட்டீன். அதுக்கு அடுத்த லைன் அப்படி எழுதுங்க. விசாகத்துக்கு அடுத்தபடி அனிஷம் அப்படிங்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்படியே ரொட்டீனாக எழுதிட்டே வாங்க.
இதுதான் நீங்கள் ரொம்ப மைண்டில் வச்சுக்கூடியது. ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இது இல்லாமல் ஜாதகம் பார்க்க முடியாது. இதை வச்சு தான் ஒருத்தருடைய பாயிண்டை சொல்லி நம்ம அசத்த முடியும். எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்களா? பேச மாட்டேங்கிறீங்க. கிடைக்குதா? இணைப்பு கிடைக்கலையா? மைக் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நான் பேசுகிறது உங்களுக்கு கிடைக்காதுல்ல. நான் அப்படியே பிடிச்சி பேசிட்டே இருக்கிறேன், நீங்கள் மைக் ஆஃப் பண்ணி வச்சுன்னா எப்படி உங்களுக்கு தெரியும் நான் பேசுகிறது? நான் என்ன சொல்லிட்டு இருக்கிற இடையில அப்படிங்கிறது என்னங்கம்மா?
அவங்க எழுதிட்டாங்களா என்னன்னு தெரியலைங்க.
சிவகாமி அம்மா மைக் ஆன் பண்ணிட்டு பேசுங்கம்மா. கேட்குதுங்களா?
எழுதியாச்சுங்க.
இல்லை, சிவகாமி அம்மா ஒன்றுமே பேச காணோம், உள்ளே வந்துருப்பாங்க. கேட்குங்களாம்மா? சரி, எழுதிட்டீங்க. இப்போ என்னென்ன எழுதிக்கிறீங்க? எது வரைக்கும் எழுதிக்கிறீங்க? என்ன நட்சத்திரம் வரைக்கும் எழுதிக்கிறீங்க?
ரேவதி வரையும் எழுதிருக்கேங்க.
ரேவதி வரைக்கும் ரொட்டீனாக எழுதிட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாங்க.
இதுதான். இப்போ இது இல்லாமல் நாம் ஜோசியம் பார்க்க முடியாது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய சூட்சுமத்தை சொல்லக்கூடியது. இது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்தது. பாரம்பரிய ஜோசியருக்கு மட்டும்தான். இப்போ தான் ஒரு சிலருக்கெல்லாம் வெளியே வருது. அது எப்படி உருவாச்சுன்னு சொல்கிறது சும்மா பொதுவாக சொல்கிறாங்களா தவிர இது எப்படி உருவாச்சுங்கிறது யாருமே சொல்ல. இதுதான் என்ன? ஆ, வணக்கம்மா, வணக்கம்மா.
எனக்கு லைனே கிடைச்சது. இவ்வளோ நேரம் லைனே கிடைக்க மாட்டேங்குது.
சரி, அங்கே உங்களுக்கு நெட் ப்ராப்ளமாக இருக்குது, இங்கெல்லாம் இணைப்பு வந்துச்சு.
ஆமாங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இதுதான் நம்முடைய ஜாதகத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு ரூல். இந்த ரூலை தாண்டி நம்ம ஜோசியத்தை தாண்டி போக முடியாது. இதுக்குள்ளதான் எல்லாமே அடங்கியிருக்குது. இதுதான் நம்முடைய ஜோதிடத்தில் முக்கியமான பலன் சொல்கிறதுக்கு மிக சூட்சுமமான வழி. இது இல்லாமல் போக முடியாது. இதுக்கு அடுத்தபடி இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு நம்ம பலன் சொல்கிறதுக்கே நம்ம போயிடலாம் டைரெக்டாக, அதுக்கு மேலே நிறைய சொல்கிற காரணமெல்லாம். இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா ஒரு சுதாரணமாக ஒரு ஜாதகத்தை சொல்லுங்கள், ஒரு டேட்டா பர்த் சொல்லுங்கள். கேட்குங்களா?